இப்போ வந்து குடிப்பழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு பழக்கமாயிருச்சு. எதனா ஒண்ணு பண்ணி அவங்கள வந்து வசியம் பண்ணி அதை பண்ண விடாம பண்ண முடியுமா ஐயா?
நம்மளோட கணவரும் சரி, இல்லை யாரும் சரி, நம்மளோட குடி பிரச்சனை நிறுத்தணும். நாற்பத்தெட்டு நாள் வந்து நீங்கள் சாப்பாடுல கலந்து கொடுக்கணும்.
இளைஞர்களுக்கு வந்து வேலை அப்படிங்கிறது வந்து படிச்ச இடத்துல வேலை கிடைக்க மாட்டேங்குது, கிடைச்ச வேலை பிடிக்க மாட்டேங்குது. ஸோ நம்மளுக்கு தேவையான வேலை நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு எதனா வசியம் இருக்கா ஐயா?
சர்வஜன அவசியமைன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா சர்வ ஜனத்தை நீங்கள் வசியம் பண்ணும் போது தான் உங்கள் சொல்கிற பட்சம் அவங்க கேட்பாங்க.
ஓகே. இன்றைக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு அமைஞ்சாலும் நம்மளுக்கு வந்து பிடித்த மாதிரியான ஒரு பெண்ணோ இல்லை பையனோ அமையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம திருமணம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா படுது. ஸோ அதுக்கு எதனா மையம் இருக்கா ஐயா?
இந்த மையை வந்து இப்போ ஆணும் சரி பெண்ணும் சரி யாராக இருந்தாலும் சரி, எனக்கு திருமணம் நடக்கலை சாமி
இப்போ வந்து நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம யாருக்குன்னா காசு நம்பி கொடுக்குறோம், திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டாங்க, எதிர்க்கே தான் இருக்காங்க, இப்போ தரேன் அப்போ தரேங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க இல்லையா? அதுக்கு எதனா ஒரு மையம் இருக்கா ஐயா?
எப்படின்னா உங்களை பார்த்தாலே நீங்கள் கேட்டாலே அந்த பணத்தை தரணும். இது ரொம்ப மோசமான மை கூட நம்ம சொல்லலாம்.
மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னா சென்னை சிவசக்தி அங்காள பரமேஸ்வரி அருள்வாக்கு பீடம்ல தான் நாம இருக்கோம். நம்ம கூட சக்தி சுவாமி அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட பேசி வசியம் பத்தின நிறைய விஷயங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சுவாமி,
சக்தி குருவே சரண். வணக்கம், சொல்லுங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கம்மா, அம்பாளோட அருளால.
இப்போ வந்து குடிப்பழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு பழக்கமாயிருச்சு. சில ஆண்கள் வந்து அதை தவிர்க்கணும்னு நினைக்கிறாங்க, சில பேருக்கு அது வந்து தவறுனே தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க. இதனால அவங்க குடும்பத்தாளுங்களுக்கு தான் நிறைய பிரச்சனையா இருக்கு.
நிறைய நிறைய இருக்கு.
இப்ப அவங்க வந்து அதை எதனா ஒண்ணு பண்ணி அவங்கள வந்து வசியம் பண்ணி அதை பண்ண விடாம பண்ண முடியுமா ஐயா?
சொல்லுங்கம்மா. இப்போ வந்து குடி பிரச்சனைம்மா. இன்னைக்கு இந்த நாட்டில் தொண்ணூற்றி ஒம்பது பெர்சன்ட் வந்து இந்த மதுக்கு அடிக்ட் ஆகிறவங்க இருக்காங்க. இப்போ இந்த சித்தர் வழியில் ஒரு மூலிகை வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக அந்த மூலிகையை இது பண்ணி ப்ராசஸ் பண்ணி சில விஷயங்களை ஆராய்ச்சி மாதிரி பண்ணியிருக்கோம். அது அதில் நல்லபடியாக மக்களுக்கு வந்து அதை கொடுத்தா ஒரு தீர்வாவது வருது. இப்போ குடி பிரச்சனை, இப்போ ப நம்ம வீட்டில் ஒரு வீட்டில் வந்து பையன் குடிக்கிறான், இல்லை கணவர் குடிக்கிறாரு, இல்லை ஏதாவது விஷயம் யார் குடிக்கிறாங்களோ அவங்க குடியை நம்ம நிறுத்தணும். அந்த மதுவை அவங்க அருவும் போதே அவங்களுக்கு அது பிடிக்காம போயிடும். அதுதான் ஒரு மூலிகையோட பவர்மா.
ஓகே
இந்த மூலிகை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதை பாருங்க, இது ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மூலிகைம்மா.
ஓகே ஓகே. இதுக்கு எதுவும் வாசனை இருக்குமா ஐயா?
கே ஃபுல் இது நீங்கள் திறந்து பார்த்து பாருங்கள் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள் வாசனையை.
இது ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க மூலிகை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு பதினோரு வகையான மூலிகை சேர்க்கறதுமா.
ம்.
உங்களுக்கே ஒரு மாதிரி ஆகிடும். ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு ஏதோ ஒரு வாசனை வரும் அதில்.
ஆமா.
ஏன்னா இது வந்து போகர் வழியில் பண்ணுறது, போகர் போகரோட சீரட் அகத்தியர் வழியில் பண்ணுறதுமா.
ஓகே. ம்.
இந்த மூலிகை வந்து இந்த வசிய மூலிகைன்னு நம்ம சொல்லலாம் இதை.
ம்.
ஏன்னா இந்த கலியுகத்தில் இந்த குடி பிரச்சனை உங்களுக்கே தெரியாதது கிடையாது, மக்களுக்கும் தெரியாதது கிடையாது. நம்மளோட குடியை வந்து நிறுத்தணும். நம்மளோட கணவரும் சரி, இல்லை யாரும் சரி, நம்மளோட குடி பிரச்சனை நிறுத்தணும். அதை வச்சு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இதை பயன்படுத்தணும், நாற்பத்தெட்டு நாள் வந்து நீங்கள் சாப்பாடில் கலந்து கொடுக்கணும்.
ஆமா.
எந்த ஒரு சாப்பாடு இருந்தாலும் சரி, கறி மீன் எதில் இருந்தாலும் சரிம்மா, இது இதுதான் விரிவுரம் கிடையாது.
ஓகே.
ஒரே ஒரு டீ ஸ்பூன் எடுத்து அதில் கலந்துடணும்.
ஓகே.
அவங்க வந்து அந்த நாற்பத்தெட்டு நாள் மது அருந்துட்டு தான் இருக்காங்க, அவங்க குடி குடிச்சிட்டு தான் இருக்காங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
ம்.
நீங்கள் வந்து அவங்க குடித்தாலுமே இதை நீங்கள் கொடுக்கலாம்.
ஓகே. ஓகே.
அந்த அவங்க குடிக்கும் போது அந்த உடம்புல இருக்கிற அழுக்கு ஏதாவது வந்து பிரச்சனைகள் இருந்தால் கூட வயிற்றுல அது சேர்த்தே வெளியே வந்துடும் கழிவு மூலியமா. அந்த மாதிரி.
ம்.
ஏன்னா இந்த மருந்தை நான் ஏன் இவ்வளோ மறைச்சி மறைச்சி சொல்கிறேன்னா, ஏன்னா ரொம்ப அபூர்வமானது இது.
ம்.
இதை நான் வந்து இன்னைக்கு வெளிக்காட்டுறது வந்து ஒரு பதினோரு பேருக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு சயின்ஸ் மாதிரியே ஒரு இது பண்ணி அவங்களுக்கு இது நடக்குதா, இது கொடுத்தா அவங்க குடி நிப்பாட்டுறாங்களா, இதை கொடுக்கும் போது அவங்களுக்கு என்ன மாற்றம் வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மதுவை கிட்ட வைக்கும் போது அவங்களுக்கு பிடிக்க மாட்டுது, ஸ்மெல்லு, வாய் கொமட்டுது. அதே மாதிரி அவங்க அதை மீறி அவங்க குடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், அடி வயிற்றுலேருந்து அப்படியே வாந்தி எடுத்துடுறாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வாந்தி எடுத்துடுறாங்க. அந்த நினப்பே இல்லாமல் ஆக்கிடுது இந்த மூலிகை. ஒரு நாலு இலையை போட்டுட்டு ஒரு மூலிகை பவுடர் மாதிரி கொடுத்துட்டு அதை நாற்பத்தி நாள் நம்ம உள்ளுக்கு சாப்பிடும் போது இந்த கெமிக்கல் விஷயம் நம்ம உள்ளு நம்ம உடம்புக்கு ஏற்ற மாட்டு ஏற்றுக்க மாட்டேது பார்த்தீங்களா?
ஆமா.
அப்போ எந்த அளவுக்கு ஒரு பவராக இருக்குது பாருங்க.
ம்.
அதனால நிறைய பேர் நம்ம கையில இந்த குடி பிரச்சனைக்கு மருந்து இருக்கா மருந்து இருக்கா மருந்து இருக்கான்னு நம்ம கேட்டதுனால ரெண்டு மாதம் ஆராய்ச்சி எல்லாமே நம்மளோட கூட இருக்கிற குருமார்களிலிருந்து நாங்களிருந்து முக்கியமான மூலிகை எடுத்து இதுக்குன்னு அரைச்சி இதுக்குன்னு ஒரு பத்து பேரை தேர்ந்தெடுத்து அவங்க ஒரு பத்து பேர்ல வெற்றி ஆயிருக்கு.
நீங்களே பண்ணி. ஓகே.
அது எவிடன்ஸும் இருக்கு நம்ம கையில.
ஓகே. ம்.
ஏன்னா இன்னைக்கு இந்த கலியுகத்துல இந்த குடியால எவ்வளோ குடும்பம் அழிஞ்சிருக்கு, எவ்வளோ குடும்பம் சின்ன பின்னமா இருக்கு, எவ்வளோ குடும்பம். அதனால குடி நிறுத்தணும். நீங்க நிச்சயமாக இந்த மூலிகை நான் சொல்ற மாதிரி பயன்படுத்திட்டு வந்தாலே போதும், நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்க குடியை நி நிறுத்திடலாமா. அதே மாதிரி நான் தெரியாம அந்த குடிக்கு வந்து அடிக்ட் ஆயிட்டேன் சாமி, நான் வந்து விடணும்னு நினைக்கிறேன் ஆனால் விட முடியல அப்படின்னுங்கிறவங்க கூட நீங்களே நேராக வந்து வாங்கிட்டு போகலாம்.
ஓகே.
நே யாராக இருந்தாலும் நேராக வாங்க. நேராக வர முடியலனா மட்டும்தான் உங்களுக்கு ஆன்லைனில் மூலியமாக அனுப்புவோம். ஏன்னா நேராக வந்து வந்து பேசிட்டு அம்பாவை தரிசிட்டு என்ன ஏதுன்னு ஒரு இதுவாக பார்த்துட்டு போவாங்க. அப்போ தான் நேராக வந்த மாதிரி இடமும் தெரிஞ்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஆமா. ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா அடுத்து வந்து இங்க பிரச்சனையாவே பெரிய விஷயமா இருக்கிறது என்ன அப்படின்னா, இளைஞர்களுக்கு வந்து வேலை அப்படிங்கிறது வந்து படிச்ச இடத்துல வேலை கிடைக்க மாட்டேங்குது, கிடைச்ச வேலை பிடிக்க மாட்டேங்குது. ஸோ நம்மளுக்கு தேவையான வேலை நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு எதனா வசியம் இருக்கா ஐயா?
அதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற இந்த இதில் எவ்வளோ படிச்சிருந்தாலுமே சரி, இல்லை படிக்காமல் இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வேலை தான் முக்கியம். அந்த வருமானம் இருந்தால் தான் நம்ம அன்றாட வாழ்க்கையை நம்ம பார்க்க முடியும்.
ம்.
இப்போ நிறைய பேர் சாமி இப்போ நான் ஒரு இடத்துல மனு போட்டிருக்கேன், நான் இன்டர்வியூக்கு போனேன், அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் பாஸ் ஆக முடியல, அந்த இன்டர்வியூவில் வந்து என்னை கூப்பிட மாட்றாங்க, எனக்கு வந்து நான் நினச்ச இடத்துல நான் நினச்ச இடத்துல நல்ல சம்பளத்தோட எனக்கு ஆசையான வேலை, கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, என்ன வேலை இருந்தாலும் சரிங்க, நீங்கள் மனு கொடுத்திருந்தாலும் சரி, இல்லை வந்து அந்த போய் ஏதோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நாங்கள் போய் இன்டர்வியூக்கு போனோம், அந்த இதில் ஃபெயிலியர் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். அப்ளை பண்ணி வச்சிருந்தோம்.
அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிற போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வஜன வசியமைன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா சர்வ ஜனத்தை நீங்கள் வசியம் பண்ணும் போது தான் உங்கள் சொல்கிற பட்சம் அவங்க கேட்பாங்க.
ஓகே. ம்.
இப்போ அந்த மூலிகை உங்களுக்கு மை காமிக்கிறேன் பாருங்கள்.
ம்.
இதான் அது பார்த்தீங்கன்னா எல்லா இதையே நான் ஏன் காமிக்கிறேன்னா இது இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி மூலிகையை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் பிரச்சனை வந்து இப்படி தீருது. இப்போ இந்த மை தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்வஜன வசியமை.
ஓகே.
இந்த மையை நீங்கள் குருவத்தில் நெத்தியில் வைக்கும் போது உங்களுக்கு சொல் வசியமாகும். ஏதோ உங்க சொல்கிறது அவங்க வந்து ஒரு இதுவாக கேட்பாங்க. ஏ இவர் சொல்கிறது வந்து நீங்கள் தவறாக பேசியிருந்தாலுமே சரி, நீங்கள் கோபமாக பேசியிருந்தாலும் சரி, ஏதோ அவருக்குள்ள ஒரு வசியம் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதான் சர்வஜன வசியம். இந்த மையை நீங்கள் பயன்படுத்தும் போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச இடத்துல வேலையே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடைக்கணும், அதே மாதிரி எனக்கு கவர்மெண்ட்டில் தான் கிடைக்கணும், இல்லை எனக்கு இந்த ஊரில் தான் கிடைக்கணும், எனக்கு இந்த வேலை தான் கிடைக்கணும், நினச்ச சம்பளத்தோடு கிடைக்கணும், மொத்தத்தில் எனக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு நாள் அல்லது இருபத்தி ஒரு நாள் நீங்கள் வச்சாலே போதுமா. நான் வந்து கேரண்டியாகவே நான் சொல்கிறேன்.
ஓகே.
ஏன்னா யாரும் டைம் சொல்ல மாட்டாங்க, நான் குறிப்பிட்டு டைம் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த டைமுக்கு நாங்கள் இங்கே பார்ப்போம். பதினோரு நாள் நடக்குதுன்னா நாங்கள் சும்மா சொல்லிடக்கூடாது. ஏன்னா அதை நம்பி பக்தர்கள் வருவாங்க, அதை வாங்குவாங்க, பயன்படுத்துவாங்கனால இது வந்து இந்த மந்திரம் கொடுப்போம்மா. இந்த மந்திரத்தை வந்து அந்த பதினோரு நாள் இருபத்தி ஒரு நாள் நாங்கள் சொல்கிற மாதிரி தினதோறும் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தில் வேண்டிட்டு கணபதியை வேண்டிட்டு இந்த மையை வந்து குருவத்தில் நெத்தியில் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு வாட்டி சொல்லணும்.
ஓகே.
நூற்றி எட்டு வாட்டி கம்பல்சரி சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு இருந்தாலே போதும், உங்களுக்குள்ள ஒரு விஷயம் ஏற்படும், உங்களுக்குள்ள ஒரு பேச்சு விஷயம் ஏற்படும். அப்போ நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது, இவனை வந்து வேலைக்கு சேர்க்கக்கூடாது, இவெல்லாம் இப்படி இருக்கான்னு அப்படி இருக்கான்னு சொல்லி ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை இல்லாமல் பண்ணிடுறாங்க. அதுதான் உண்மை. அது வந்து பார்த்து இது வந்து வேலை இல்லாதவங்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஜாபுக்கு வந்து நான் நல்ல சம்பளத்தோடு போகிறவங்களுக்கு இந்த மையம் நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், நல்லபடியாக உங்களுக்கு வேலை அமையுமா.
இன்றைக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு அமைஞ்சாலும் நம்மளுக்கு வந்து பிடித்த மாதிரியான ஒரு பெண்ணோ இல்ல பையனோ அமையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம திருமணம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா படுது. ஸோ அதுக்கு எதனா மையம் இருக்கா ஐயா?
இப்போ திருமண வசியமைமா, இந்த திருமணம் வசியமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசியமை பேரே திருமணம் திருமண வசியமை தான். ஒரு ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை ஒரு வரன் பார்க்க போறீங்களோ, இல்லை ஆண் வரன் பெண் வரன் எந்த ஒரு வரன் இருந்தாலும் சரி, நான் வந்து இத்தனை வருஷமாக நான் வந்து வரன் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு அதே மாதிரி நிறைய ஜாதக ரீதியாக சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவனுக்கு அந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மையை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், எந்த ஒரு தோஷமும் உங்களை அண்டாது. உங்களுக்கு தேவை தோஷங்கள்லாம் வந்து அப்புறம் விஷயங்களுங்க. இந்த திருமண விஷய மையை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நாற்பத்தெட்டு நாளில் நீங்கள் அந்த மையை பயன்படுத்தி வந்தாலே போதும். அதிகபட்சம் வேண்டாம், நாற்பத்தி எட்டு நாளில் நீங்கள் பயன்படுத்தி வந்தாலே போதும். மூணு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு கல்யாணம் ஆகும். மூணு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்லபடியாக அந்த வரன் அமையும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மையை உங்களுக்கு காமிச்சு நான் சொல்கிறேன் பாருங்க, அப்போ தான் விளக்கம் உங்களுக்கு புரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா திருமண வசிய மையமா, அதுக்குன்னு வசிய மூலிகை இருந்து அதுக்குன்னு ஒரு வசிய மந்திரங்கள் சொல்லி தேவதைங்களை இறக்கி நம்ம கொடுக்கறது.
ஓகே
இந்த மையை வந்து இப்போ ஆணும் சரி பெண்ணும் சரி யாராக இருந்தாலும் சரி, எனக்கு திருமணம் நடக்கல சாமி, நான் பண்ணாத பரிகாரம் கிடையாது, போகாத கோயில் கிடையாது, எல்லாமே பண்ணிட்டேன் சாமி, எல்லா இடத்துக்கும் போயிட்டு நம்ம கையில் சொல்லித்தான் வருவாங்க. ஆனால் லாஸ்ட்டில் இதை பயன்படுத்தினாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு நல்லபடியாக திருமண வசியமாகி நல்லபடியாக நினச்ச ஒரு பெண்ணும் சரி, இல்லை நினச்ச குடும்பத்திலையும் சரி, அந்த குடும்பமே உங்களுக்கு வசியமாகும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஏன் இவ்வளோ வந்து சொல்கிறேன்னா, வியாபார நோக்கத்தோட சொல்லலை, பண நோக்கத்தோட சொல்லலை, மக்கள் இதை வந்து பயன்படுத்தும் போது அது நடக்கணும். இப்போ நடக்கலைன்னா இப்போ எனக்கு தான் அசிங்கம், எனக்கு தானே கேட்பாங்க அம்மா.
ஓகே
இப்போ ஏதோ ஒன்று ஒரு ஒரு கருப்பு கலரில் இருக்கிறத வந்து இந்த மையை வச்சா நாற்பத்தி நாளில் வச்சா மூணு மாதத்துல கல்யாணம் நடக்குதுன்னு சொல்கிறாரு, இதை நம்புற மாதிரி இருக்க அந்த கலியுகத்தில் கேட்க தான் செய்வாங்க. அந்த காலத்தில் சித்தர்கள்லாம் அத்தனையும் வந்து பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால் அந்த சித்தர்கள் வழியில் பண்ணுறது தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
ஏன்னா சித்தர்லாம் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்தவங்க. அவங்கள முழுமையாக நம்புறவங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். அதில் சித்தர் வழியில் போகிறவங்க மூணு மாதத்துக்குள்ளேயே இந்த கல்யாண திருமணம் ஆகுமா. எப்பாற்பட்ட தடையாக இருந்தாலும் அதை உடச்சி நல்லபடியாக உங்களுக்கு திருமணம் ப ப நல்லபடியாக நடக்கும்.
இப்போ ஐயா நம்ம வந்து எதனா ஒரு வேலைக்கு அப்படின்னு போகிறோம். எந்த ஒரு வேலையாக வேணா இருக்கலாம். நம்ம வந்து எதனா யாரையா பார்க்கறதுக்காக போகலாம், கொடுத்த காசை வாங்குறதுக்காக போகலாம், இல்லை நம்மளே வந்து புதுசாக ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்காக போகலாம். இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு வேலைக்கு போனாலுமே அது நம்மளுக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றதுக்கு எதனா வசிய மையம் இருக்கா ஐயா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு மனிதரை வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறாலும் சரி, இல்லை எந்த ஒரு விஷயத்துக்கு இந்த பண விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை இந்த பேர் இந்த ரியல் எஸ்டேட் வியாபாரம்லாம் பண்ணுவாங்க பாருங்கள், இந்த பிஸ்னஸ் பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறது, அப்புறம் இந்த வீடு விற்கிறது, லேண்டு விற்கிறது, ஏதாவது எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறது, இல்லை நான் கடன் ஒருத்தருக்கு கேட்க போகிறேன், இல்லை ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறேங்க, எந்த விஷயம் இருந்தாலும் சரி நல்ல விஷயங்கள், அந்த விஷயம் நான் போகிறேன்னா எனக்கு சக்ஸஸ் ஆகணும், எனக்கு வெற்றி ஆகணும், எனக்கு டப் அது வந்து நான் நினச்சதுக்கு மீறியே எனக்கு வெற்றி ஆகணும்.
ஆமா. ம்.
அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிமோகினி வசியமைன்னு வாங்குது. இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மோகினி வசியமை. அதை மோகம் காமிக்கிறதுக்கு அதுக்கு மோகினி வசியமைனா அது ஒரு வகையான தேவதை.
ஆ.
அது அந்த தேவதை வந்து மந்திரங்கள்லாம் சொல்லுவோம் தவிர அந்த தேவதையெல்லாம் இறக்க மாட்டோம்.
ஓகே.
அந்த தேவிக்கு உ உகந்த மந்திரம்னு அந்த காலத்தில் குருமார்கள்லாம் ஓலைச்சுவடியில் எழுதியிருப்பாங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மோகினி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்தை வெற்றி கொடுக்கும். நம்ம நினச்ச எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, அதை சொல்கிறேனே பார்த்தீங்கன்னா அந்த எந்த ஒரு விஷயம் இருந்தாலுமே நீங்கள் எடுக்கிற காரியங்கள் வெற்றி ஆகணுமா, இந்த மோகினி விஷயம் மையம் வந்து ஒரு மூணு நாளில் நீங்கள் பயன்படுத்தினாலே போதும், மூணு நாலு நாளே உங்களுக்கு அந்த மாற்றம் கலம் காமிச்சிரும். ஏன்னா அந்த மாதிரி மந்திரங்கள் இருக்குது, அந்த மாதிரி இது உருவேற்றுறது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாளாக இது வந்து வச்சு ஒரு ஒரு ரூமில் வச்சு இதுக்கு தேவையான உருகள் கொடுத்து இதுக்கு தேவையான பலிகள்லாம் கொடுத்து நம்ம பண்ணும்போது நிச்சயமாக இந்த மையம் நீங்கள் வைக்கும் போது உங்களை அறியாமல் உங்களுக்கு முக விஷயம், பேச்சு விஷயங்கள், உடல் விஷயங்கள்லாம் ஏற்படும் போது ஒரு காரியத்துக்கு நீங்கள் போகும்போது அந்த தேவதை உங்களுக்கு துணையாக இருக்கும். எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் அதில் வந்து உங்களுக்கு வெற்றி கொடுக்கறதுக்காக அந்த தேவதை உங்களுக்கு கை கொடுத்து உதவி செய்யும். அதெல்லாம் மோகினி வசின்றது மோகம் ஏற்படுறது. இது வந்து ஒரு காரிய வெற்றி வசியமையம் அது.
ஓகே. இப்போ வந்து நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம யாருக்குன்னா காசு நம்பி கொடுக்குறோம், திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டாங்க, எதிர்க்கே தான் இருக்காங்க, இப்போ தரேன் அப்போ தரேங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க இல்லையா? அதுக்கு எதனா ஒரு மை இருக்கா ஐயா?
இல்லை, அதுக்கு வந்து நிறைய பேர் வராங்கம்மா. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து நம்பி கொடுத்தேன் பணம், அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தேன், பத்து லட்ச ரூபா கொடுத்தேன், கோடிக்கணக்கில் கொடுத்தவங்க ஏமாந்தவங்களாம் இருக்குது. அதே மாதிரி நான் இன்ஃபார்ம் பண்ணேன், நான் வந்து ஒரு இது கம்பெனியில் நான் போட்டேன், பணம் போட்டேன், இல்லை நான் வந்து ஒரு பத்தாயிரம் கொடுத்தேன், ஐயாயிரம் கொடுத்தேன், அவர் வந்து நம்ம தரமாட்டுறாரு, ஏமாற்றிட்டே இருக்காரு, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு, எத்தனை வருஷம் ஆனாலும் சரி உங்கள் பணம் திருப்பி கொடுத்த பணம் வந்து உங்கள் கையில் கொஞ்சம் கொஞ்சமாக வரத்துக்கு என்ன வழி அதை நான் பண்ணலாம். அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வசியமை. அந்த வசியமை பேரை சொல்லக்கூடாது, அது ஒரு தேவதையோட வசியமை தான் அது. இந்த வசியமை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வசியமை தான். இப்போ வந்து இந்த மையை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது, என்னோட சொந்தக்காரர் என்ன எனக்கு காசு தரணும், அவர் வந்து என்னை ஏமாத்திட்டாரு, இல்லை தெரிஞ்சவங்க வந்து எனக்கு காசு தரணும் ஏமாத்திட்டாரு, இல்லை நான் வட்டி விட்டுருந்தேன், எனக்கு வந்து ஆக மொத்தத்தில் எனக்கு போன பணம் எனக்கு திருப்பி வரணுங்க, மொத்தமாக வர வேண்டாம், எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. அவங்க வந்து அவங்களும் ஏழ்மையானவங்க தான், இல்லை அவங்க வந்து பணம் வச்சுருக்காங்க, அவங்க தரத்துக்கு நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னா எப்பாறுபட்டவங்களையும் அவங்களோட பேரை வச்சு வசியம் செய்து நீங்கள் நேராக போய் நீங்கள் கேட்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அவங்கள அறியாமல் இந்த மையை நீங்கள் வச்சுட்டு அவங்க நேருக்கு நேரு நீங்கள் பார்க்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு வாட்டி இல்லை ஒரு ரெண்டு வாட்டி நீங்கள் மூணு வாட்டி பார்க்கணும். இந்த மையை வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்கு நீங்கள் வச்சுட்டு வரணும். நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் அவங்க கையில் போகக்கூடாது, பேசக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் உங்களுக்குள்ளே வச்சு வச்சு நீங்கள் வசியமாயிடணும்.
ஓகே.
உங்களை பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் உங்களை பிடிக்கணும், உங்களை பார்த்தாலே அவங்க சண்டை போடக்கூடாது. எப்படின்னா உங்களை பார்த்தாலே நீங்கள் கேட்டாலே அந்த பணத்தை தரணும். இது ரொம்ப மோசமான மை கூட நம்ம சொல்லலாம். இந்த மையை வந்து நாற்பத்தெட்டு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு தான் பயன் அந்த மையோட மகிமை வரும். இதை வச்சு நீ உடனே மாற்றம் அடைஞ்சிரும், உடனே வந்து நடந்துரும்ல, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அந்த மாதிரி உடனே எனக்கு பணம் வரணும் உடனேன்னா அந்த மாதிரி பண்ண முடியாது, அந்த மாதிரி வராதிங்க. பொறுமையாக இருக்கணும். என்னோட பணம் வந்து எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சு சாமி, நானும் எவ்வளோ சண்டை போட்டுட்டேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன், ஏதோ பண்ணிட்டேன் சாமி, என் பணத்தை தர மாதிரி இல்லை, என் பணம் எனக்கு வரணும் சாமின்னா இந்த மையை நீங்கள் பயன்படுத்தலாம். எல்லாத்துக்குமே வந்து முழுமையாக நீங்கள் நம்பி வந்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு தீர்வு நம்ம முறைப்படி கொடுப்போம். ஏதோ சாமி உக்காந்துட்டு இருக்காரு, ஏதோ ஒரு வீடியோவில் பேசுகிறாரு அப்படிலாம் கிடையாது. மக்கள் முழு நம்பிக்கையோடு தெளிவாக தான் இருக்காங்க. மக்கள் யாருமே மக்கள் வந்து முட்டாள் கிடையாது. ஏதோ சொல்லிடுறது ஏதோ அப்படியே ஏமாத்துறதுலாம் கிடையாது. மக்கள் அதை வந்து இது பண்ணி தான் இது உண்மையா பொய்யான்னு அவங்க இது பண்ணி தான் வருவாங்க நம்ம கையில். ஏன்னா நம்ம பேசுறது தான் இருக்குது. இப்போ பல ஆன்மீகங்கள் பேசுறதோட இந்த சக்தி சாமியார் பேசுறது கொஞ்சம் தனித்த வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நம்ம குருநாதர் வந்து பொய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சதவீதம் இருக்கும். ஆனால் உண்மை தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கும். பொய் இருக்க தான் செய்யும், அதெல்லாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன்லாம் சும்மா சொல்ல மாட்டேன். பொய் இருக்க தான் செய்யும், இதுலேயும் சில பொய்யுங்களாம் இருக்குது. ஆனால் நம்ம குருநாதர் வழியினால தொண்ணூற்றி எட்டு சதவீதம் மக்களுக்கு வந்து உண்மை மட்டும்தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ மக்கள் வேதனையோட சோதனையோட துன்பத்தோட ஒவ்வொரு நாளைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த கடவுள்கிட்ட தான், கடவுளே எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, கடவுள் பேசுறதும் போகிறது கிடையாது, எதுவும் கடவுள் வந்து ஒரு உணர்வானது தான். ஒரு காற்று எப்படி, சூரியன் எப்படி இருக்கும், நீர் எப்படி இருக்கும், அது மாதிரி உணர்வு தான் கணவர் க கடவுள். அப்போ எங்களை மாதிரி ஆன்மீகவாதிகள், எங்களை மாதிரி மடாதிபதிகள், குருவுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வமும் நினச்சி, ஐயா எனக்கு இந்த குறை இருக்குது, சாமி எனக்கு இந்த குறை இருக்குது, இத்தனை வருஷமா நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இப்படி இருக்க, மனைவி போயிட்டாங்க, இந்த மாதிரி செய்வினை பிரச்சனை, மந்திர தந்திரங்கள் பிரச்சனை அப்படின்னு நம்ம கையில வந்து சொல்றாங்க. நம்மளும் மனிதர்கள், அவங்களும் மனிதர்கள். ஏன் நம்ம கையில வந்து சொல்றாங்கன்னா, ஏதோ ஒரு கையில போனா ஒரு கஷ்டம் தீரும், இவர் இந்த மாதிரி மாந்திரிக விஷயங்கள்லாம் பண்றாருன்னு சொல்லி அவ்வளோ முழுமையாக நம்பிக்கையோட வராங்க. நம்ம அவங்க இப்போ நீங்க பணம் வாங்குங்க, எல்லாமே வாங்க, பணம் வாங்கிட்டு ஏமாத்தாதீங்கன்றேன். ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நடக்கலையா உங்க பணம் ரிட்டன், பணத்தை நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்துருவோம். நான் எல்லா சேனல்லையும் சொல்றேங்க, உங்க நடக்கலையா, எத்தனை பேருக்கு ரிட்டர்ன்லாம் கொடுத்துருக்கேன், சும்மா கொடுக்கலன்னா பொய் சொல்ல மாட்டேன் நான். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் செய்ததை நடக்காமல் இருந்திருக்கும், அவங்களுக்கு பணம் கொடுத்துருக்கேன். ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி ஒரு வசியமை கொடுத்தேன், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். அவங்களுக்கு ஒரு இருபது நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. இல்லைம்மா இன்னும் ஒரு பத்து நாள் டைம் எடுங்கம்மான்னு. இல்லை சாமி எனக்கு நடக்கல சாமின்னாங்க. உடனே அவங்க பணத்தை நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்தோம். அந்த மையை வந்து நீங்களே வச்சுக்கோங்கம்மான்னு சொல்லிட்டோம். ஏன்னா நடக்கலைன்னா உங்கள் பணம் ரிட்டர்ன். நான் எல்லா சேனல்லையும் சொல்கிறேங்க. நீங்கள் வந்து அதே மாதிரி சாமி வந்து பணத்தை நடக்கலைன்னா கொடுத்துருவாரு, நம்ம போய் வா செய்யலாம் பரிகாரம் பண்ணலான்னா அப்படின்னா நீங்கள் வரவே வேண்டாம். முழு நம்பிக்கையோட அம்மா சிவசக்தி தாயும் சக்தி குருவையும் நீங்கள் முழுமையாக நம்பி வாங்க. நிச்சயமாக உங்கள் பிரச்சனைக்கு அத்தனை பிரச்சனைக்கு தீர்வு.
ரொம்ப நேரம் வசிய மையங்களை பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. சொன்னது மட்டும் இல்லாம அந்த பொருளையே எங்களுக்கு கண்ணில் வந்து நீங்க காமிச்சீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
ம் ஸோ இது வந்து பார்க்குற மக்களுக்கு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிங்கம்மா. சக்தி குருவே சரணம்.